அன்னதானம் செய்கிற மக்களுக்கு எல்லா கொனைக்கடு நீங்கும். அன்னதானம் செய்யக்கூடிய எண்ணம் உள்ளவன் பொறாமை உணர்ச்சி இருக்காதவனுக்கு. அன்னதானம் என்ன அன்னதானம் அன்னதானம் செய்கிறவனுக்கு வறுமையே வராது. அன்னதானம் செய்கிறவனுக்கு நோயே இருக்காது. அன்னதானம் செய்கிறவனுக்கு சினமே வராது. அன்னதானம் செய்கிறவனுக்கு சாந்தமே சாந்த சுரூபியாக இருப்பான். அன்னதானம் செய்யறவனுக்கு இல்லை என்ற பேச்சே இருக்காது, வறுமை என்ற பேச்சே இருக்காது. அன்னதானம் செய்கிறவன் பாதத்தின் சிறுமையை தாங்குவேன் நான். அன்னதானம் செஞ்சேன்னு அப்பா, ஆமா, இன்னைக்கு எவ்வளவு இந்த மாசம் எத்தனை பேர் செஞ்சேன்? முப்பது பேர் செஞ்சேன். அப்பா, அவன் திருவடியை மானசீகமாக பூஜை பூஜை செய்வன் நான். அருள் அவனோட ஆசி பெற்றுக்கொள்வேன் நான். நான் சைவன் யார்? நீ யார் ஐயா? புலால் உண்ணுவீரா? அண்ணா வேணா சாப்பிட மாட்டேங்கிறா. என் குடும்பமே சாப்பிடாது. உங்க உங்க குடும்பத்தார் பாதத்தின் சிறுமையை தாங்குறான். எங்க வர்க்கமே சாப்பிடாது. நாங்களாம் சைவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் சைவ குடும்பம், சைவ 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 முதலியார்கள், சைவ பிள்ளைமார்கள். ஆ அப்பா அப்பா அப்பேற்பட்டவர்கள். அப்பேற்பட்ட குடும்பமா நீங்க? உங்க பா உங்க பிள்ளை உங்க குடும்பத்தாருக்கு பாதத்தின் சருமையை துவைக்கிறேன்னா அப்ப என்ன செய்வீங்கன்னா? என் குடும்பமே சைவ குடும்பம் தான், பெருமைக்குரிய குடும்பம், புண்ணியவான்கள் குடும்பம். அப்ப என்ன செய்வியா? நாங்க மா எங்க குடும்ப சார்பாக அன்னதானம் செய்வோம்னா. அப்படியா? சரி. அவங்க இப்ப புண்ணியவான்கள், தெய்வத்தன்மை உள்ளவர்கள், சுத்த சைவ குடும்பம். மாத மாதம் அஞ்சு பேருக்கு அன்னதானம், அஞ்சு பேருக்கு பத்து பேருக்கு அன்னதானம் செய்யற குடும்பம், தெய்வீக குடும்பம் அது. அது போன்ற மக்களை பார்ப்பதே புண்ணியம். ஊருக்கு பத்து குடும்பம் இருக்க வேண்டும். ஊருக்கு நூறு குடும்பம், ஒரு துறையில் ஒரு ஒரு நாலாயிரம் மூவாயிரம் வீடு இருந்தா அது நூறு நூறு குடும்பமாவது அந்த மாதிரி குடும்பம் இருக்கணும். சுத்த சைவ குடும்பம், அன்னதானம் செய்கிற குடும்பமாக இருக்கணும். ஊருக்கு ஊருக்கு ஒரு பத்து குடும்பம் இருந்தால் போதும். வேணாம், ஊருக்கு ஒரு ரெண்டு குடும்பம் இருந்தாலும் போதும். உயிர் கொலை தவிர்த்தல், புலால் மறுத்தல், பசியாத்த சைவ குடும்பம். உயிர் கொலை செய்யாத மக்கள், அதனால மாத மாத அன்னதானம் செய்யக்கூடிய மக்கள் ஊருக்கு பத்து பத்து குடும்பம் இருந்தால் போதும். அந்த மக்களை பார்ப்பதே புண்ணியம். அவர்களால் மழை பெய்யும், அவர்களால் தான் மழை பெய்யுது. அது மாதிரி குடும்பம் ஊரு ஒரு ஒரு ஊருக்கு பத்து குடும்பம் இருந்தால் அந்த ஊர் அவர்களுக்கு அவருக்கு தான் மழை பெய்யும். அப்புறம் மற்ற குடும்பங்கள்லாம் மற்ற குடும்பங்கள்லாம் அந்த அந்த அவர்களால் அந்த குடும்பத்தால் தான் மழை பெய்யும். அப்பதான் அந்த ஊரே செழிக்குன்னு சொல்றோம். ஆக அந்த மாதிரி குடும்பத்தார்களை பார்ப்பது, அந்த மாதிரி குடும்பத்தை வளர்க்க வேண்டும். இப்ப ஏன் நம்ம பேசிட்டு இருக்கோம்னா, சைவத்தை வளர்க்க வேண்டும், அன்னதானம் செய்யக்கூடிய கூட்டத்தை உருவாக்க வேண்டும். ஏன் அன்னதானம் செய்ய கூட்டத்தை உருவாக்கணும்னு சொன்னா, இயற்கை சீற்றங்கள் வராமல் இருக்க வேண்டும். இயற்கை சீற்றங்கள் வரக்கூடாது. புயலோ பூகம்பமோ கடல் கொந்தளிப்போ வரக்கூடாது. உலக மக்கள் அமைதியாக வாழ வேண்டும். அப்போ உலக மக்கள் அமைதியாக அமைதியாக வாழ்வதற்கு என்ன வேணும்னு சொன்னா, பண்புள்ள மக்களை உருவாக்க வேண்டும், புண்ணியவான்களை உருவாக்க வேண்டும். இப்போ புண்ணியவான்கள் நான் ஊருக்கு ஊர் புண்ணியவான்களை உருவாக்குவதே நம்ம சங்கத்தின் கொள்கையாகும். ஆக நம்ம நம்ம சங்கம் அதை செஞ்சிட்டு இருக்கு. ஆகவே நாம் காலையில் எந்திரிச்சு வரும்போது எந்திரிக்கும் போதே ஞானிகளை வணங்கி நாமத்தை சொல்லி கேட்க வேண்டும். என்ன கேட்க வேண்டும்? அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவு பறிவுக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும். பொல்லாத வறுமையிலிருந்து விடுபட வேண்டும். அடியேன் மரணமில்லா பெருவாழ் பெற வேண்டும். பிறர் நான் பிற உயிருக்கு இடையூறு செய்யாத அறிவு வேண்டும் என்று ஆசானை கேட்டு ஆசி பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம், தினமும் பூஜை செஞ்சுட்டு வரோம். ஆகவே நீங்களும் அந்த மாதிரி இருந்த ஆசி பெற்றுக்கொள்ள வேண்டும்.
சிறப்பறிவு ஊட்டும் தவசியே, சிவராஜயோக யோகியே, வரப்போகும் காலம் யாவும் வணங்கி உன்னால் வளம் பெறுவார். வளமான யுகம் படைக்க வந்த எங்கள் சோதி ரூபனே, சலனமான மனநிலை மாற்றி சாந்தம் யோகம் தரும் ஐயனே, ஐயனே அரங்கமகா தேசிகனே, அடிபணிந்து மக்கள் உன்வழி மெய் அறிவு கூடி உலகினில் மேன்மை பெறுவார் உறுதி உறுதி, பெறுவார் உறுதி உறுதி.